ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னாக்கா பெல்ஸ் பால்சி. பெல்ஸ் பால்சினா என்னன்னு கேட்டிங்கன்னா முகவாதம். அது எதனால் வருது, அது வரத்துக்கான காரணங்கள் என்னென்ன, எந்த மாதிரி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், அது வந்து வந்ததுன்னாக்கா உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் பயனடைஞ்சிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையும் வந்து இதை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னாக்கா பெல்ஸ் பால்சி பார்த்தீங்கன்னா எதனால் வருது அப்படின்னாக்கா நம்ம மூளைகளில் பன்னெண்டு நரம்புகள் இருக்குது. அதில் ஒன்றான ஏழாவது நரம்பு தான் வந்து ஃபேஷியல் நர்வ். இந்த ஃபேஷியல் நர்வில் வந்து இன்ஃபெக்ஷன் எதனா இருந்ததுன்னா நம்மளுக்கு பெல்ஸ் பால்சி வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தலையில் எதனாவது பலத்த காயம் ஆகுது, அதனால் அந்த ஃபேஷியல் நர்வ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அப்படி இல்லைனாக்கா மூளையில் ஏற்படுற எதனாவது கட்டிகள், இதனால் பார்த்தீங்கன்னா பெல்ஸ் பால்சி வரும். மூணாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இப்போ வெளியில் போகிறோம் இல்லையா குளிர்காலத்தில், அப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம காதில் வந்து காற்று சில்லுன்னு படுறதுனால இந்த பெல்ஸ் பால்சி வரலாம். இது மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை கொடுக்குங்கிறது பார்க்கலாம். இப்போ பெல்ஸ் பால்சிக்குள்ள சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது கண்ணை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்ணு க்ளோஸ் பண்ண முடியாது, ஒரு பக்கமாக கண்ணுலேருந்து தண்ணி வர்றது, ஐப்ரோஸ் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் பண்ண முடியாது, கண்ணம் பார்த்தீங்கன்னா ஒரு கோணலாக போகும், நம்ம சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உதடுகள்லாம் வந்து ஒரு பக்கமாக போகும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் தண்ணி குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமல் ஒரு சைடு தண்ணி வந்து வாயிலேருந்து வெளியாகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள சிம்டம்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுத்து போகிறது, நாக்கு மறுத்து போயிடும், உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாது, சில பேருக்கு வந்து ஸ்மெல் தெரியாது, ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கிற டைமில் ஒரு கண் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது தூங்குற டைம்லையும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிம்டம்ஸ். இதெல்லாம் எதனாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி நீங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக போய் டாக்டரை பார்த்து உடனே ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் சீக்கிரமாக போகும்போது எந்த ஒரு நோயும் பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியும். இது வந்து எது குணப்படுத்த முடியாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெல்ஸ் பால்சி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழுலேருந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து ஃபிசியோதெரப்பி கன்சர்வேட்டிவாக நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டு மசாஜு, அதுக்கப்புறம் ஹோம் ப்ரோக்ராம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழுலேருந்து பதினாலு நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே நல்லாவும் க்யூர் ஆகிடும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு க்யூர் ஆகாத காரணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் ஏற்படுற பிளாக்கேஜ், அது வந்து எதனால் வருது அப்படின்னா பக்கவாதம். இந்த பக்கவாதமும் முகவாதமும் வேறு வேறு, இது ரெண்டுத்தையுமே வந்து குழப்பிக்க தேவையில்லை. இப்போ டாக்டர் கொடுக்குற மெடிசன் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு க்யூர் பண்ணும் அப்படின்னாக்கா அவங்க கொடுக்குற ஸ்டீராய்டு நீங்கள் எடுத்துக்கலாம், டேப்லெட் எடுத்துக்கலாம், ஐ ஆயில்மெண்ட்டு, ஐ ட்ராப்ஸ், இது எல்லாமே நீங்கள் கண்டினியூவாக போட்டுட்ருக்கணும். அதை தொடர்ந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலயமா. ஃபிசியோதெரப்பியில் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இஎஸ்ன்ற மின் சிகிச்சை, எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் வந்து கொடுப்பாங்க. இது முகத்துக்காக கொடுக்குற ஒரு மின் சிகிச்சை. இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நீங்கள் வந்து செயலிழந்த அந்த தசைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரீஎஜுகேட் பண்ணுற மாதிரி அது மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக வந்து இந்த மாத்திரைகளோட இதையும் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில எக்ஸசைஸ் வந்து டீச் பண்ணி சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு நீங்கள் பண்ணுறது மூலயமா உங்களோட தசைகள் வந்து வலுவில்லாமல் இருக்கிறத வந்து திரும்ப வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி. இப்போ உங்கள் முகத்தில் வந்து தசைகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த மசிலை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிப்பாக்கிறதுக்கு டேப்பிங்ன்ற மெத்தட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, பிளாஸ்டர் தான். அந்த பிளாஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அந்த வலுவிழந்த அந்த பகுதியிலேருந்து ஆப்போசிட் சைடில் எடுத்து ஒட்டி இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கூட செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து எந்த வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு வரும், சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து ஸ்கார்ஃப் போடுங்க, ஃபேஸ் மாஸ்க் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, வெளியில் போகிற டைமில் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதுனால இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது பெல்ஸ் பால்சி வரத்துக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அது பார்த்தீங்கன்னா ஏழாவது நரம்புல வர ஒரு இன்ஃபெக்ஷனால் வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஏழாவது நரம்புல வர இன்ஃபெக்ஷன் வந்து எதனால் நம்மளுக்கு முகத்தில் இவ்வளோ பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்குது. காதில் வந்து முடிகிற அந்த ஏழாவது நரம்பு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து முடியும், காதுக்கு வெளியில் வந்து நம்மளுக்கு இங்கே முடியுது மிட் ஏரில். அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஃபேஸில் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பிரிவுகளாக பிரிஞ்சுட்டு நம்ம நெத்திக்கு, புருவத்துக்கு, கண்ணுக்கு, கன்னத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாடைக்கு, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சர்க்குலேஷன் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அந்த சர்க்குலேஷன் கொடுத்துட்டு இருக்கும் போது இந்த நரம்புகளில் எதனாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம மூளையிலேருந்து வர ரத்த ஓட்டம் வந்து அங்கே கம்மியாகும் போது இது தசைகளுக்கு ரத்த ஓட்டம் போகாமல் தடுக்கப்படுது. அப்போ தடுக்கும் போது இந்த ஆக்ஷன்லாம் நம்மளுக்கு பண்ண முடியாது. அது பண்ண முடியாதுங்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளால் கண்ணை அசைக்க முடியறதில்ல, புருவ தூக்க முடியறதில்ல, சிரிக்கும் போது கோணலாக போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம். பெல்ஸ் பால்சி வந்தவங்க வந்து வெளியில் எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு கண்ணாடி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா நம்மளுக்கு கண்ணில் எந்த மூமெண்ட்டும் இல்லாதங்கும் போது கண் வந்து ட்ரையாக தான் இருக்கும். அப்போ வெளியிலேருந்து வர தூசி வந்து கண்ணில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு நார்மலாக இருக்கும்போது கண்ணில் வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பெல்ஸ் பால்சி வரும்போது தண்ணி வந்து இல்லாமல் ட்ரையாக இருக்கும் கண். அப்போ வெளியிலேருந்து வர தூசி என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த ட்ரையாக இருக்கிற கண்ணில் நம்ம ஒட்டிடுச்சு அப்படின்னாக்கா மேற்கொண்டு வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்ணாடி போட்டுக்கலாம், கண்ணாடி போட்டுட்டு வெளியில் போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம காதுக்குள்ளே வந்து சில்லுன்னு காற்று போகாத அளவுக்கு மப்ளரோ இல்லை வந்து ஸ்கார்ப்போ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மூக்கு வழியாகவும் நம்மளுக்கு சில்லுன்னு காற்று போகாத அளவுக்கு மாஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மங்கி கேப் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவரேஜ் இருக்கும். அது மாதிரி என்ன யூஸ் பண்ணிக்கலாம்.